I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming.
நண்பா, welcome back to TG smart 777 gaming Tamil channel. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கான ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தரமான ஒன்று ஒன்னோட தான் வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒன் ஒன் கண்டென்ட் போடுறது உங்களுக்கு அலுப்பாக இருக்கோ இல்லையோ, ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அலுப்பாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 1v1 video வந்து நான் போட்டிருப்பேன். அதுவும் பார்த்தீங்கன்னா 2 பேரோட மட்டும்தான் ப்ளே பண்ணி போட்டிருக்கேன். நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா 1v1, அதுக்கப்புறம் அதுக்கு ரிவெஞ்சு. அதேமாதிரி வந்து இன்னொரு வாட்டி நம்ம மாம்சோட ஒரு 1v1 போட்டோம், அதுக்கப்புறம் அதுக்கான ரிவெஞ்சு. அப்புறம் நம்ம சுபிநாத் கூட பார்த்தீங்கன்னா 2-3 மேட்ச் ப்ளே பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப அலுப்பாயிட்டுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 1v1 video போடுறது பார்த்தீங்கன்னா வியூஸ் ஓரளவு வந்து 100 200 அந்த மாதிரி தான் போகுது. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு போட இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஆளோட திரும்பி திரும்பி என்னால் விளாட முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருடையும் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 1v1 play பண்ணி வீடியோ போடலான்னு இருக்கேன். ஜெயிச்சாலும் தோத்தாலும் கண்டிப்பாக வீடியோ வந்துடும். அது நம்ம ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். நான் ஜெயிச்சாலும் வீடியோ போடுவேன், தோத்தாலும் வீடியோ போடுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி என்னோட ப்ளே பண்ணி வீடியோவில் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம் தான். ஆனால் அந்த சின்ன விஷயத்தை கூட நீங்கள் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடியோக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் என்னோட யூஐடி கொடுத்துருங்க, பின் பண்ணி வச்சிருப்பேன். அந்த யூஐடிக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் யூஸ் கொடுத்துட்டு உங்களோட ஃப்ரீ ஃபயர் நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி வச்சிருங்க. ஓகேங்களா? அப்போ தான் பார்த்தீங்கன்னா எனக்கு அக்செப்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். அதான் சொல்கிறேன். இல்லைனா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் யூஸ் கொடுத்துட்டேன்னு சொல்லுவீங்க, ஆனால் நான் அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து கமெண்ட் பண்ணுறது என்ன ப்ரோ ஃப்ரெண்ட் யூஸ் கொடுத்துருக்கேன் அக்செப்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரீ ஃபயர் நேமை ஃபஸ்ட்டே கமெண்ட் பண்ணிருங்க. அப்போ தான் எனக்கு அக்செப்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். சரி ஓகே ரைட்டு நண்பா, நான் வந்து வளவல்னு பேசிட்டு போனதில் ரவுண்டு எங்கேயோ போயிட்டு இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னதாக தான் இருக்க போது. ரொம்பவே அங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 நிமிஷம் 4.5 நிமிஷத்துக்குள்ளே இந்த ஒரு வீடியோ முடிச்சுப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இவனோட ஒன்று போடுறது இன்ட்ரெஸ்ட் இல்லை. ரிவெஞ்ச் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு தொந்தரவு பண்ணிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு மேட்சை நம்ம ப்ளே பண்ணியிருப்போம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பையன் சூப்பராக ப்ளே பண்ணியிருப்பான். நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு ப்ளே பண்ண சுபிநாத்தும் சரி, இப்போ ப்ளே பண்ணிட்டு இருக்க சுபிநாத்தும் சரி, ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியுது எனக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 4 ரவுண்டு தாண்ட மாட்டாங்க இவன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளே அடிக்கிற அளவுக்கு வேறு லெவலில் ப்ளே பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்பொழுது வேறு லெவலில் ஒரு சேஞ்சஸ் தான் நான் பார்க்குறேன் இவன்கிட்ட. எனவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச்சில் தரமான பெர்ஃபார்மன்ஸ் அவன் கொடுத்துருப்பான், அதே மாதிரி நம்மளுமே கொடுத்துருப்போம். இந்த ஒரு மேட்ச்சில் நம்ம அடித்த ஹெட்ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அன்எக்ஸ்பெக்டடாக தான் போயிருக்கும். நான் வளவல்லு பேசிட்டு வந்ததில் சொல்ல வந்ததே மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா 365 days 365 video சேலஞ்சில் இன்னைக்கு DAY 48ங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50 நாள் நெருங்க போகிறோம். இந்த மாதிரியான ஒரு சேலஞ்சை யாருமே நான் பண்ணி பார்த்ததில்ல. எனக்கு தெரிஞ்சு 2 பேர் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 365 டேஸ்க்குலாம் பண்ணதில்லை. ஒன்று வந்து நம்ம மகிழ்ச்சி ப்ரோ, அவர் பார்த்தீங்கன்னா 90 நாளோ 100 நாளோ தெரில வீடியோ சேலஞ்ச் பண்ணார். ஆனால் அவரால் கம்ப்ளீட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பிச்சு ப்ரோ, நம்ம ஆரம்பிச்சு மாப்பிள்ளை பண்ணியிருந்தார். அவராலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அவராலையும் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தான் பார்த்தீங்கன்னா 365 டேஸ் வந்து இந்த சேலஞ்சை பண்ணிட்டு வரேன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 48 நாள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுட்டு இதுக்கப்புறம் அந்த கடல் வகையில் தான் இருக்குது. நம்ம வீடியோ போடுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கா அப்புறம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே நண்பா, ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம 365 டேஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 1v4 content, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரூம் மேட்ச் இந்த மாதிரி தான் ஷார்ட்ஸாக போட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் ஷார்ட்ஸுக்கு கிடைச்ச வந்து ஒரு சப்ஸ்கிரைபர், அதாவது ஒரு சப்போர்ட் வந்து நம்ம ஃபுல் வீடியோ இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் எடுத்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம வந்து ட்ரை பண்ணுவோமே. ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு கிடச்சிருக்காங்க, கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் இதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம சப்ஸ்கிரைப் ஏறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கான சப்போர்ட் கிடைச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கலன்னு தான் சொல்லி ஆவேன். சப்போர்ட் கிடைக்குதோ கிடைக்கலோ இல்லை அது எல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. நான் பார்த்தீங்கன்னா என்னோட ரிசொல்யூஷனை நான் கண்டிப்பாக முடிச்சாகணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா 365 நாள் வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வருஷத்துல நான் வந்து ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன். அதனால பார்த்தீங்கன்னா அதை கண்டிப்பாக முடிச்சு தீருவேன். சப்போர்ட் கிடைக்குதோ கிடைக்கலையோ அது ரெண்டாவது விஷயம், வீடியோ ஒழுங்காக போடணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். சரி ஓகே ரேட்டு, நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீடியோ முடிய போதுன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 6வது ரவுண்டு நம்ம வேற லெவலில் வின் பண்ணியாச்சு. அவன் பார்த்தீங்கன்னா 7 ரவுண்டில் இருக்கிறான். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச் நம்ம தோற்று தான் போயிருப்போம். அதுவும் என்ன ஒரு கொடுமையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச கிளாக் டவரே நம்ம சோழியை முடிச்சிருப்போம். என்னங்க பண்ணுறது, நம்ம இந்த மேட்ச் ஃபைனலாக தோத்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரோட தான் ஒன்று ஒன்று ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ப்ளே பண்ண நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் என்னோட யூஐடி இருக்குது, மறக்காம ஃப்ரெண்டிஸ் கொடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துங்க. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரோட மட்டும்தான் ப்ளே பண்ணுறதா இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் வரமாட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூப்பிடுங்க, ஓகேங்களா? சரி ஓகே நண்பா, ஃபைனலாக வீடியோட எண்டிங் வந்தாச்சு. இதேமாதிரி தரமான வெறியான சிறப்பான அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் மாதிரி உங்கள் முடிந்து இனிதை விடைபெறுவது உங்கள் TGSYT. Bye bye guys, see you next video.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.